பூதப்பாண்டி அருகே கால்வாயில் குளித்த போது காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி அரசு ஊழியர் மாயம். சென்னை அயனாவரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரியாஸ்கான், வயது 62, ஓய்வு பெற்ற தொழிலாளர் நலத்துறை ஊழியர். இவரும் இவருடன் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ராஜகோபால், வயது 61, செல்வம், வயது 62 மற்றும் நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன், வயது 68 ஆகியோர் நாகர்கோவிலில் தங்களுடன் பணிபுரிந்தவரின் மகள் திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக காரில் புறப்பட்டனர். இவர்கள் நேற்று காலையில் நாகர்கோவிலை வந்தடைந்தனர். திருமண விழா முடிந்த பின்பு ரியாஸ்கான் உள்பட 4 பேரும் காரில் பூதப்பாண்டி அருகே உள்ள பெருந்தலைக்காடு துவச்சி கால்வாய்க்கு சென்றனர். தற்போது மாவட்டத்தில் மழை பெய்து வரும் நிலையில் உலக்கை அருவியில் இருந்து வரும் வெள்ளம் கால்வாயில் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. இதனால் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கால்வாயில் இறங்க வேண்டாம் என எச்சரித்தனர். அதை பொருட்படுத்தாமல் 4 பேரும் குளிப்பதற்காக கால்வாயில் இறங்கினர். அவர்கள் உற்சாகமாக குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென காட்டாற்று வெள்ளம் வந்தது. இதில் 4 பேரும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டனர். அவர்கள் தண்ணீரில் தத்தளித்தபடி காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என சத்தம் போட்டனர். உடனே கரையில் நின்ற பொதுமக்கள் சிலர் அவர்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதில் 3 பேரை பொதுமக்கள் மீட்டனர். ஆனால் ரியாஸ்கான் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மாயமானார். இதுகுறித்து பூதப்பாண்டி போலீசாருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து ரியாஸ்கானை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இரவு 8 மணி வரை தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவரது கதி என்னவென்று தெரியவில்லை. இதனால் அவருடன் வந்தவர்கள் சோகத்தில் மூழ்கினர். கால்வாயில் குளிக்க இறங்கிய ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.